ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வசனம் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை உங்கள் இருதயத்தில் பதித்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நீங்கள் உங்கள் வழியில் கர்த்தரை நினைத்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களில் கர்த்தரை மறக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை. எனக்கு எப்படி ஒரு போராட்டம், எனக்கு எப்படி ஒரு சூழ்நிலை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை சில காரியங்கள் வரும்பொழுது அவரை நாம் நினைக்காம போகிறோம். அது தேவனுடைய வார்த்தைகளாக இருக்கலாம், இல்லை தேவனுடைய பிரசன்னமாக இருக்கலாம், இல்லை தேவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தை வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த நாளிலிருந்து செய்ய வேண்டியது என்னென்னா, கர்த்தரை நீங்கள் மறந்துருப்பீங்கன்னா, ஆண்டவரே நம்ம மறந்தேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மீண்டும் சேர்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவர் நீங்கள் தேடுகிறவர்களாக இருக்கும்பொழுது அவர் உங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணுகிறவராய் இருக்கிறார். பாருங்கள், அநேக போராட்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் கர்த்தரை நினைக்கும் பொழுது கர்த்தர் உங்களை நினைக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் வந்து நிர்மூலமாக்கி உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி அவர் உங்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். God bless you. Amen.